சோபிகா, அந்த தாத்தா இவ்வளோ அழகா பேசுறாங்கல்ல. <laughs> நமக்கு ஒரு தாத்தா அப்படி இல்லையேக்கா. ச்சே.
ஆமாம் ஆமாம், நல்லா பேசுகிறாங்க அவங்க. மெட்டு கொடுக்குறதுக்குலாம் சூப்பராக பாட்டு பாடுற. <laughs> ரெண்டு பேரும் நல்லா தான் செய்கிறீங்க.
எனக்கு அந்த மாதிரி பாட்டெல்லாம் தெரியும்ல, அதான் அவங்க சொன்னாங்களா, அந்த மாதிரி மியூசிக் கொடுத்தாங்களா, அப்படியே பாடிட்டேன் பத்தியா, நல்லா இருக்கா?
மேடம் நல்லா தான் இருக்குங்க மேடம். இருட்டாகிறதுக்குள்ளே படிக்கணும். கொண்டா, நான் உனக்கு முதல்ல சொல்லித்தரேன், அதுக்கப்புறம் நான் படிச்சுக்கிறேன். என்னம்மா சுபி சுபி படிச்சிட்டீங்களா என்ன? இல்லைம்மா, ஒரு தாத்தா வந்தாரா, அவர் கூடவே இவ கதை பேசிட்டு இருந்துட்டா. அவங்க கொஸ்டின்ஸ் கேட்டுகிட்டே இருந்தாங்க, என்ன ஏது யாரு நீங்கள் என்னன்னு. ஒரு தாத்தாவா? அது யாரு? இந்த வீட்டில் இருக்காங்களாம்மா அந்த தாத்தா? ஒருவேளை யாரா இருக்கும்? வேற யாரா இருக்கும், உங்க தாத்தாவா தான் இருக்கும்.
எங்க தாத்தாவா? அது யாருமா?
பாட்டியோட தாத்தா தான். அதான் உங்க அப்பாவோட அப்பா.
அப்பாக்கு அப்பாவா இருக்குமோ? ஓ, அந்த பாட்டியோட ஹஸ்பண்டா இருக்குமாமா. அப்போ நமக்கு தாத்தா தானே வேணும், அந்த அப்பத்தானா? ஆ, நல்லா பேசினாங்கம்மா. ஆனா நான் தான் உங்க தாத்தான்னு சொல்லவே இல்லையே அவரு. அப்போ ஒருவேளை அவரா இருக்காதோ?
உங்களை யாருன்னு தெரிஞ்சிருக்காது, அதனால எதுவும் சரியா பேசியிருக்க மாட்டாரு.
எப்படிம்மா தெரியாம இருக்கும் எங்களை யாருன்னு? எப்படியா இருந்தாலும் அந்த அப்பத்தான் சொல்லியிருக்கும்ல, நம்ம பேத்திங்க அங்கே இருக்காங்க அப்படின்னு. அவர்கிட்ட சொல்லாமையா இருந்திருக்கும். அதனால எப்படி நம்மளை தெரியாம இருக்கும்? ஆனா யாருன்னே தெரியாத மாதிரி நீங்க யாருமா, எந்த ஊருமா, இங்க என்ன இங்க இருக்கீங்க, அப்படி இப்படின்னு கேள்வி கேட்டாங்க. உங்க அம்மா எங்கன்னு கேட்டாங்க. எங்க அம்மா அங்க கூட்டி போயிருக்கிறாங்கன்னு சொன்னோமா. அப்படி நல்லா ஜாலியாக பேசிட்டு இருந்துட்டு போனாங்களே. நாங்கள் படிக்கிறவங்க வந்து அவங்க கிளம்பிட்டாங்க, இல்லைன்னா இன்னும் கொஞ்ச நேரம் பேசி சிரிச்சுட்டு இருக்கலாம்னு சொன்னாங்க. அப்ப யாருன்னு தெரியலம்மா. மா, ஆனா அவங்க தலையில முடியே இல்லை, வழுக்க மண்ட மாதிரி இருந்தது. அப்படிதான் இருக்குமா?
ஆமாடா கரெக்டு, அவங்க தலையில முடி இருக்காது, வழுக்க மண்டை மாதிரி தான் இருக்கும். கரெக்டாக சொல்கிற, அவங்களே தான்டா.
ஆமாம்மா, அவங்களுக்கு முடி இருக்காது. அப்ப அது நம்ம தாத்தா தானா?
ஆமாம், நம்ம தாத்தா தான் சுபி. அவங்களுக்கு உங்களை யாருன்னு தெரியலன்னு நினைக்கிறேன். அப்பதான் சொல்லலை போலன்னு நினைக்கிறேன். அதான் யாருன்னு தெரியாமலே பேசிட்டு போகிறாங்க. தெரிஞ்சிருந்தா உங்க கூட நல்லா பாசமாக தான் இருப்பாங்க. என்ன பண்ணுறது, நான் தான் சேர விடாமலே ஆக்கிட்டேன்டா. அம்மா ஏம்மா அப்படி சொல்கிற? விடுமா, பார்த்துக்கலாம். இல்லைம்மா, என்ன விடுமானாலும் நான் தான் சேர விடாமல் ஆக்கிட்டேன்ல. உங்களுக்கு தாத்தாவோட பாசம், அப்பத்தாவோட பாசம், அத்தை பாசம்லாம் கிடச்சிருந்துருக்கணும் தான். அவங்க எவ்வளவோ உங்களை பார்க்கவோ வரவோ ட்ரை பண்ணாங்க. நான் தான் வேண்டாம் வேணாம் வேணான்னு அவங்கள தள்ளி விட்டேன். வேணான்னு அவங்கள உங்களை பார்க்க விடாமல் ஆக்கிட்டேன். பாசத்தை உங்க கூட இது ஷேர் பண்ணாமல் விட மாட்டேன்ட்டேன். அதனால தான் அவங்க உங்கள் அத்தை வீட்டில் வந்து இருக்காங்க. ச்சே, பொதுவாக அவங்க நம்ம கூட தான் இருந்திருக்கணும், நாம தான் அவங்கள பார்த்துருந்துருக்கணும். எல்லாம் அம்மாவோட தப்பு தான்டா.
சரி விடுங்கம்மா, எப்படியோ தாத்தா அப்பத்தா அத்தை எல்லாரும் கூட வந்துட்டோம்ல.
வந்துட்டோம். ஆனால் நம்ம மேலே உள்ள கோவம் இன்னும் போகவே இல்லைல்ல. ஆ சொல்லு, எங்கே நம்ம மேலே உள்ள கோவம் தான் போகலையா உங்களுக்கு?
ஆ போக போக அவங்களுக்கு கோவம் போயிடும் விடுமா. இப்போ தானே வந்திருக்கோம். ஆனால் தாத்தா பத்தாவுக்கு கொஞ்சம் பாசம் இருக்கும் போல். உன் மேலே கோவம் இருந்தாலும் எங்கள் மேலே நல்லாவே பாசம் காட்டுறாங்க. அத்தைக்கும் பாசம் இருக்கும். போக போக புரிஞ்சுப்பாங்கம்மா. ஏன்னா முன்னாடி ரொம்ப சண்டை போட்டிருப்பீங்க போல், அதனால தான் அவங்க அந்த கோவம் இன்னும் போகாமல் இருக்குது. போக போக புரிஞ்சுப்பாங்கம்மா. சரிம்மா, பார்த்துக்கலாம். சீக்கிரம் எழுதுங்க. அம்மா இன்னும் கொஞ்சம் குப்பை அள்ளி போடணும். சண்டை எது போடுறீங்களோ அப்படின்னு பார்க்க தான் வந்தேன். சோபி, சுபிக்கு சொல்லிக் கொடுடா. ஆ ஓகேம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் பாருங்க. சோபி, சுபிக்கு சொல்லிக் கொடு. சுபி எங்கே பாரு, அக்கா சொல்கிறத புரிஞ்சுக்கணும். அக்கா கிட்ட தேவையில்லாமல் சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அதுக்காக தான் திரும்பவும் நான் வந்தேன். சரியாம்மா? சரி.
ஓய், என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? அம்மு என்னடா பண்ற? பிரியா, ஏ பிரியா,
ஆ என்னங்க?
என்ன கூப்பிட்டுட்டே இருக்கே? குழந்த மாதிரி ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கீங்களா? ஆ, <laughs> பால் வச்சுட்டு கையில உட்காந்துட்டு இருக்கா, என்ன அது?
ஒன்றும் இல்லைங்க, சும்மாதான்.
என்னடா அம்மாட்ட ஏதோ சேட்டை பண்ணியா? அம்மா இதுக்கு உம்முன்னு உட்காந்துருக்காக? சொல்லு அம்மு, அம்மா கிட்ட ஏதோ சேட்டை பண்ணியிருக்கவோல, அம்மா ஏதோ அடிச்சால உன்ன? எதுக்கு அம்மா உம்முன்னு உட்காந்துருக்கு?
அப்பா, அம்மா வேற எதுக்கு உம்முன்னு இருக்காங்க தெரியுமா? அத்தா சுந்தரி அத்தா இருக்காங்கல்ல, சுந்தரி அத்தா அம்மாட்ட பேசினாங்க. ஆனா அம்மா கிட்ட பிஸ்கட் டைரி மில்க் எல்லாம் கேட்டேனா, அதான் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்களா, அதுக்கு சுந்தரி அத்தா உங்க வீட்டுக்கார வேலைக்கு போக சொல்லுங்க அப்படின்லாம் சொன்னாங்கப்பா. அதான் அப்பையில இருந்து அம்மா உம்முன்னு இருக்காங்க.
அப்படியா? என்ன சொல்ற பிரியா? பாப்பா பாப்பா சொல்றதெல்லாம் உண்மையா பிரியா? சுந்தரி அப்படியா கேட்டுச்சு? ஏன் எதனால அப்படி கேட்டுச்சு?
அவ சொல்கிறான்னு நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க. சும்மா சுந்தரி ஒன்றும் கேட்கல, அவள் சாதாரணமாக பேசிகிட்டு இருந்தா அவ்வளோதான். இவ சொல்கிறான்னு நீங்கள் போய் நம்பிட்டு இருக்கீங்க. சுந்தரி என்ன சொன்னானா, அண்ணனை வேலைக்கு போக சொல்லலையா, ஏதோ கிடைக்கிற வேலைக்காவது போக சொல்லல பிரியா, ஏன் போக சொல்லாமல் இருக்க, அவங்க நினைக்கிற வேலை எப்போ நமக்கு கிடைக்கும், அது வரைக்கும் சும்மாவே இருந்தால் நல்லாவா இருக்குது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. வேற ஒன்றும் இல்லை.
எனக்கு தெரியும் பிரியா, நீ வந்து ஏமாத்துற, என்னை ஏமாத்துறேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ பாப்பா வந்து டைரி மில்க்கு தீனி அது இதுன்னு கேட்கவும் தானே சுந்தரி கேட்டுட்டு இருந்துட்டு வந்து உன்கிட்ட அப்படி கேட்டுச்சு, அதானே உண்மை? சொல்லு.
இல்லைங்க, அதெல்லாம் உண்மை ஒன்றும் கிடையாது. பேசாமல் இருக்கீங்களா? ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க? இங்கே பாருங்க, சுந்தரி சாதாரணமாக தான் கேட்டா. நானும் தான் சொல்கிறேன், நீங்கள் ஏன் ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போகலாம்ல. நம்ம நினைக்கிற வேலை எப்போ கிடைக்கும், நமக்கு அந்த வேலைக்கு போகிறது நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. தயவு செஞ்சு என்ன வேலை கிடைக்குதோ அதுக்கு போங்கங்க. அதை விட்டுட்டு ஏன் இப்படி பண்ணுறீங்க?
என்ன பிரியா நீயும் புரியாம பேசுற? என்னை எந்த வேலைக்கு போக சொல்ற? ஹோட்டல்ல போய் பார்க்க சொல்றியா? சொல்லு. நான் ஒரு என்ன ரேஞ்சில் இருந்த ஆளு, இப்போ போய் சீப்பான சின்ன சின்ன கடையில வேலைக்கு போ, அங்கதான் கூப்பிடுறானுங்க வேலைக்கு வான்னு. அங்க போயிட்டு இருக்க முடியுமா என்னால?
நானும் பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் போயிட்டு தான் வரேன். கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நான் ஒரு பிஸ்னஸ் பண்ண ஆள், திடீர்னு ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறேன் அப்படின்னா யோசிக்கிறாங்க பிரியா. ஏன் எதுக்கு இவங்களே ஒரு கம்பெனி வச்சு நடத்துனாங்களே, இவங்க இப்போ நம்மக்கிட்ட வந்து வேலை கேட்குறாங்களே, எதுக்கா இருக்கும் என்னவா இருக்கும்னு பல பேர் யோசிக்கிறாங்க பிரியா. அதனால தான் நான் சொல்கிறேன், ஏதோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க, கிடைச்சிரும் நம்பிக்கை இருக்கு. நாள் தள்ளி போயிட்டே இருக்கு, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? கிடைக்கிற வேலைக்கெல்லாம் போக சொன்னா சரி நான் போகிறேன், உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? ஆ,
வேற என்னங்க பண்ணுறது? சும்மாவே இருந்தால் நம்ம 3 பேருக்கு சோறு போடுவாங்களா? நான் அவள் பேசுனாங்கிறதுக்காக நான் சொல்லலை, சாதாரணமாக சொல்கிறேன். நீங்கள் ஒரு வேலைக்கு போனால் தானே அவங்களும் ஒரு மாதிரி இருக்கும். எனக்கு கஷ்டமாக இருக்குங்க, எப்படிலாம் கேட்குறாங்களே வைக்கிறாங்களேன்ட்டு. அவள் கேஷுவலாக கேட்டாலோ என்னமோ, ஆனால் எனக்கு தெரியாது. பட் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. தயவு செஞ்சு சீக்கிரம் வேலைக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஒரு வேலை கிடச்சிருச்சு அப்படின்னா நாம் 3 பேரும் ஒரு வீடை பார்த்து போயிடலாம். ஆ
நானும் ட்ரை பண்ணிட்டு தான் பிரியா இருக்கேன். ட்ரை பண்ணாமையா இருக்கேன்? முடிஞ்ச அளவு நானும் சுற்றி திரிஞ்சிட்டு தான் இருக்கேன். என்ன செய்யறது, அமைய மாட்டேங்குதே. பார்ப்போம். இன்னைக்கு ஒரு கம்பெனி போயிட்டு வந்திருக்கேன். காலையில் சொல்லிடுறேன் நாங்கள், நாளைக்கு என்ன சொல்கிறாங்க தெரியல, பார்க்கலாம். கிடைச்சிரும் நம்பிக்கை இருக்கு.
சரி சரி விடுங்க, என்ன பண்ணுறது?
<laughs> நல்ல பிள்ளைய, அழகா பேசுதுங்க. இனி சாயங்காலம் சாயங்காலம் அப்படி போனா அது கூட நல்லா சிரிச்சு பேசிட்டு வரலாம் போல. நமக்கும் ஒரு பொழுதுபோக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். பிள்ளைய நல்ல பிள்ளைகளா இருக்குது. ச்சே, இப்படியா பிள்ளைய கஷ்டப்படுதோ இங்க வந்து. என்ன செய்யறது, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியா அமையும். ம். <laughs>
ஏங்க என்ன தானாக உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கியா?
அது ஒன்றும் இல்லைம்மா, நீ வேற. இந்த இதுலயே கொட்டகையில் ஒரு குடும்பம் வந்திருக்காம்ல, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க. போனேன் எப்படி வாக்கிங் போயிட்டு வரலான்னு. ரெண்டும் அழகா படிச்சுட்டு உட்காந்துருந்துச்சுங்க. போய் பேசிட்டு இருந்தேன். அப்படி பேசுதுங்கம்மா. ச்சே, பிள்ளைங்க எனக்கெல்லாம் பேத்தியே இருக்குதுன்னு தான் பேர். பார்த்து பேசி கூட நாளாகுது நாளாகுது, என்ன பேச கூட இல்லை. அதுக்கு அவ்வளோ பாசமாக பேசுதுங்க, தாத்தா தாத்தான்னு சொல்லி. பாட்டு அப்படி பாடுதுமா அந்த சின்ன பொண்ணு.
இதை பற்றி நானே உங்ககிட்ட பேசணும்னு இருந்தேன், நீங்களே அதை சொல்லிட்டீங்க. ஏங்க அது யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க ஒரு ஜாடையில்?
யாருன்னு நினைக்கிறீங்களா? ஏன் நம்ம சொந்தக்காரங்களா? நான் நினைச்சது என்ன தெரியுமா, நமக்கும் இந்த மாதிரி தானே ரெண்டு பேத்திங்க இருக்குதுங்க, நம்ம பேத்தியா இருக்கக்கூடாதா அப்படின்னு தான் நினைச்சேன். அப்புறம் எப்படி அது எங்கே வருங்க? அவங்க அம்மா எங்கே இருக்குதோ, எங்கே இருக்காங்களோ. ஏன் டி அவங்க எங்கே இருக்காவ? அவங்க தம்பி பொண்டாட்டியோட அம்மா வீட்டில் தானே இருக்காவ.
முதல்ல சொல்ல வர்றதை கேளுங்க. அவங்க வேற யாரும் இல்லை, உங்கள் பேத்திக தான்.
ஏன் என்ன சொல்ற?
என் பேத்தியலா? நெசமாவ சொல்ற? நம்ம நம்ம பேத்தியலா அதுக? அதுக ரெண்டும் அவங்க அம்மா சுசீலாவை காணும்.
அவங்க அம்மா சுசீலா அந்த பக்கம் குப்பை அள்ளிட்டு இருந்திருப்பா, நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆமாங்க, நம்ம பேத்திக தான்.
ஏ, என்ன ஏமாத்துற நீ? சொல்லிட்டேன். அவங்க அம்மா குப்பை அள்ளிட்டு இருக்கா. அது குப்பை அள்ளணும்னு என்ன இது? நம்ம பேத்திக்கு அந்த வீட்டில் போய் இருக்கணும்னு என்ன இருக்கு? நம்ம பேத்தியை ஏன் அங்க இருக்குதுங்க? அங்க யார் போக சொன்னது? சொல்லிட்டியே, அங்க யார் போக சொன்னது? அது அந்த வீட்டில் இருக்கணும்னு ஒன்றும் அவசியமா என்ன? சுசீலா குப்பை அள்ளிட்டு இருக்கா. இதெல்லாம் யார் பண்ண வேலை? அதுக்கு இங்க வந்துச்சு, எப்போ வந்துச்சுங்க? என்னை ஏமாத்தணும்னு நினைக்காத, கடுப்பாயிருவேன். உண்மையா அதுங்க ரெண்டு பேரும் நம்ம பேத்தி தானா? சொல்லுடி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் ஏங்க உங்ககிட்ட போய் சொல்ல போகிறேன்? நம்ம பேத்திங்க தான்.
இல்ல இல்ல, என்னை நீ ஏமாத்துறேன்னு நினைக்கிறேன். இருக்க வாய்ப்பில்லை. சுசீலாவை குப்பை எழுற போது சுசீலா எப்பேற்பட்ட ஆளு, அப்பா நம்மளே ஆட்டி படிச்சுச்சு. அது குப்பை எழுதுனா ஆச்சரியம்தான்.
யார் பண்ண வேலைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எல்லாம் நம்ம பொண்ணு இருக்காளே நந்தினி, அவ பண்ண வேலை.
என்னம்மா என் பேர் அடிபடுது?
அம்மாடி, உங்க அம்மா சொல்றதெல்லாம் உண்மையா?
புரியலப்பா, உங்க அம்மா சொல்றதெல்லாம் உண்மையான்னு கேட்டா எதை பத்தி நீங்க சொல்றீங்கன்னு எனக்கு புரியலையே.
உங்க அம்மா என்னமோ அங்க இருக்கிறது சுசீலா பிள்ளைங்க, உங்க பேத்தி அப்படி இப்படின்றா. எல்லாம் உண்மையான்னு கேட்டேன். அங்க இருக்க ரெண்டு பிள்ளைங்க என்னோட பேத்திங்களா? அதான் உன் அண்ணன் பிள்ளைங்களான்னு கேட்டேம்மா. சொல்லுமா நந்தினி. ஆனா நான் நம்பலையே. உங்க அம்மா என்கிட்ட போய் தானே சொல்லிட்டு இருக்கா. அது எப்படி உன் அண்ணன் பிள்ளைங்க அங்க போய் இருக்குது அந்த குடிசை வீட்டுல? அதுவும் உன் அண்ணன் பொண்டாட்டி சுசீலா குப்பையா அள்ளிட்டு இருக்கு. ஆ,
என்ன அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டியாக்கும்? இப்பதான் சொன்னியோ? என்னடா என்ன இதை பத்தி யாருமே கேட்கலன்னு நினைச்சேன்.
அவர் தாண்டி போய் பார்த்துட்டு வந்து யார் அந்த வீட்டில் இருக்குது, ரெண்டு பிள்ளைங்க இருக்குதுங்களே அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் தாண்டி நான் அந்த விஷயத்தையே சொல்கிறேன். இப்போ சொன்னால் என்ன?
ஆமாப்பா, அங்கதான் நான் தான் அங்க இருக்க வச்சேன். ஏன்?
என்னம்மா நினைச்சிட்டு இருக்க நந்தினி? அவங்க யாரு? யாரோ மாதிரி அந்த குடிசை வீட்டுல போய் வச்சிருக்க அந்த பிள்ளைங்களையும் அந்த பொண்ணையும். அவங்கள எப்படி வாழ்ந்த பிள்ளைங்க அந்த வீட்டுல தங்குங்களா இருக்குங்களா? என்ன நினைச்சிட்டு அவங்கள நீ அங்க தங்க வச்சிருக்கன்னு எனக்கு புரியலையே. சொல்லுமா, என்ன நினைச்சிட்டு அங்க தங்க வச்சிருக்கன்னு எனக்கு புரியல.